Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான உதிரி உதிரியான எலுமிச்சை சாதம் வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சமைக்க தெரியாதவங்க கூட பர்ஃபெக்டாக செய்வீங்க. ஒரு வீட்டில் 3 பேர் 4 பேர் இருக்கீங்கன்னா தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இன்றைக்கி எலுமிச்சை சாதம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எலுமிச்சை சாதம் செய்கிறதுக்கு 2 மீடியம் சைஸ் லெமன் எடுத்திருக்கேன். லெமனை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு எலுமிச்சை சாறு இருக்கோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்து எலுமிச்சை சாதம் செய்கிறதுக்கு ஒரு 4 கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசியை நல்லா வடித்து ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும், சாதம் குழஞ்சிடக்கூடாது. இப்போது சாதம் அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி எடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டி சூடானதும் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அதே டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மிதமான தீயிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா கடலைப்பருப்புலாம் சட்டுன்னு கருகிடும். 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், காரத்துக்காக 3 காஞ்ச மிளகாவை 2 துண்டாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சை நல்லா பொடியாக சீவிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக நான் ஒரு பச்சை மிளகாவை 2 துண்டாக கீறிட்டு சேர்த்துக்கிறேன். காரம் சாப்பிடுவீங்கன்னா 2-3 பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. இது ஒரு முறை கலந்து விட்டுட்டு மிதமான தீயிலே வதக்கிக்கோங்க. இதோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை சாதத்துக்கு மஞ்சள் தூள் கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் நல்லா நிறம் கொடுக்கும். மஞ்சள் தூள் சேர்த்த பிறகு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எலுமிச்சை சாறை இதோட சேர்த்துக்கலாம். எதுக்காக எலுமிச்சை சாரோட தண்ணி சேர்க்குறோன்னா, எலுமிச்சை சாறில் இருக்க பச்சை வாசனைலாம் போகணும். அதனால் கொதிக்க வைக்கிறதுக்காக நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு நான் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சாதம் வடிக்கும்போது உப்பு சேர்த்துப்பீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்ட பிறகு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ஒரு 2-3 நிமிஷம் போல் இது நல்லா கொதிக்கட்டும். எலுமிச்சை சாரோட பச்சை வாசனை நல்லா போகணும். இப்போது 2-3 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சிருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே எடுத்துடலாம். இப்போ தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அகலமான பாத்திரத்தில் நான் இன்றைக்கி சாதத்தை அளந்து காமிக்கிறேன். இந்த கப்பில் தான் சாதம் அளந்து எடுத்துக்க போகிறேன். முதல்ல 2 கப் அளவுக்கு சாதத்தை சேர்த்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தாளிப்புலேருந்து பாதி அளவு சேர்த்துக்கலாம். மறுபடிக்கும் 2 கப் அளவுக்கு சாதம் சேர்த்துக்கோங்க. நான் சரியாக இன்றைக்கி 4 கப் அளவுக்கு சாதம் சேர்த்துருக்கேன். இப்போ மீதி தாளிப்பை இதோடு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோடவே 2 கைப்பிடி அளவுக்கு நான் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் தாளிப்பு செய்யும்போதே வேர்க்கடலையை சேர்த்துட்டிங்கன்னா வேர்க்கடலை நச்சு நச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சாதம் கிளறும் போது சேர்த்துக்கிட்டிங்கன்னா வேர்க்கடலை சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்க மாதிரி இருக்கும்.
இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்போட அளவு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைப்பட்டால் மேலே லேசாக தூவி விட்டுக்கோங்க. பாருங்கள், எலுமிச்சை சாதம் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. அதிகமாக எண்ணெயும் சேர்க்கல, பார்க்க நல்லா உதிரி உதிரியாகவும் ரொம்பவே சுவையாகவும் இருக்கும். நீங்களும் இதே அளவுகளோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்பவே சுவையாக இருக்கும். காலையில் எலுமிச்சை சாதம் இந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா நைட்டு வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். டிஃபன் பாக்ஸுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். நல்லா காரசாரமான ஒரு உருளைக்கிழங்கோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.